தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி தொழில்துறையில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள், டாக்டர் அப்துல்லா அல் அஹ்மாரி அறிவிப்பு. சவுதி தொழில் மற்றும் கனிமவள அமைச்சகத்தின் உதவி அமைச்சர் டாக்டர் அப்துல்லா அல் அஹ்மாரி கூறுகையில், நாட்டில் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் தற்போது பணிபுரிந்து வருகிறார்கள். அவர் ரியாதில் நடைபெறும் யுனிடோ பொதுக்கூட்டம் மற்றும் குளோபல் மேனுஃபேக்சரிங் சமிட் நிகழ்வில் பெண்கள் அதிகாரம் நிலையான தொழில் எதிர்காலம் என்ற அமர்வில் பேசினார். சவுதி அரேபியா தொழில்துறை மாற்றத்தில் பெண்களின் பங்கையும் தலைமைத்துவத்தையும் விரிவுபடுத்துவதை முக்கிய இலக்காக கொண்டு செயல்பட்டு வருவதாகவும், மேம்பட்ட தொழில்நுட்ப துறைகளில் பெண்களுக்கு அதிக வாய்ப்புகள் உருவாக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வில் பெண்களின் ஸ்டெம் பங்கு, தொழில் மதிப்பு இணைப்பு, புதுமை மற்றும் தொழில் வழிகாட்டல் போன்ற தலைப்புகளில் பல அமர்வுகள் நடைபெற்றன. நிகழ்வு நிறைவில் நடைபெற்ற ஆரஞ்ச் ஹவர் பெண்கள் மீது நடைபெறும் வன்முறையை ஒழிக்கும் சர்வதேச நாளை நினைவுகூரும் வகையில் நடத்தப்பட்டது. இதில் நூற்றி எழுபது நாடுகள் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் சக்தி வளத்தை மேம்படுத்தும் உறுதியை மீண்டும் தெரிவித்தன.